இப்போ அப்பாட்ட போய் தூங்கு, அம்மாட்ட அப்பாட்ட போய் தூங்கு, போ போ.
அம்மாவுக்கு காய்ச்சல் வந்துச்சு.
ம். உமன் ஹேர் லவர் வாங்க. ஹாய், வாங்க கலைவாணி சிஸ்டர் வாங்க.
அமைதியாக பேசு, ரொம்ப பேசு.
எம்எஸ் மகி, எம்எஸ் தோனி வந்து விட்டேன் வாங்க. ரஞ்சித் குமார் ஹாய். ரஞ்சித் குமார் வாங்க. ஏன் லேட்? கொஞ்சம் மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் லேட். வாங்க ரதி சிஸ்டர் ஹாய் வாங்க. நான் தான் ஃபர்ஸ்ட் லைக். ஓ அப்படியா, thank you. Silent live பேசுகிறது தான் சூப்பராக இருக்கு. ஓஹோ, பேசுகிறது தான் சூப்பராக இருக்கும். ஆமாம், எப்போ பேசுனா தான் நல்லாயிருக்கும், சைலண்ட்டாக இருந்தால் நல்லா இருக்குமா? வணக்கம் தங்கச்சி, வணக்கம். வாங்க ராஜு ப்ரோ வணக்கம். ராஜ் மைலி ஹாய் அக்கா வாங்க. புஷ்பராஜ் யுவா, என்ன ரொம்ப நாள் ஆச்சு லைவுக்கே வரதில்ல? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு ரதி சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? போய் நான் தான் first like. Okay Kalaivani sister, உங்களுக்கும் thank you. என்னை தெரிகிறதா? எம்எஸ் மகி, எம்எஸ் தோனி தெரியுதே, நீங்கள் லைவுக்கு வருவீங்க அதனால தெரியும். வணக்கம் கலைவாணி சிஸ்டர் வணக்கம். ஜெயராம் வாங்க. Good night. Okay Jayaram, good night. வணக்கம் ராஜு ப்ரோ. ஏன் கலைவாணி பொய் சொல்கிற? நான் தான் ஃபஸ்ட்டு லைக் பண்ணேன். நான் இரண்டாம் லைக். ஓ ராஜு ப்ரோ இப்போ தான் வர்றாரு, இரண்டாம் லைக்கா? சவுந்தர் பாண்டி வாங்க. அக்கா லைவ் நேற்று போட்டிங்களாக்கா? போட்டேன்ப்பா. நேற்று நீ லைவுக்கு வந்தீல்ல? கொஞ்சம் ஒர்க்கு அதிகம் அக்கா, அதான். ஓ அப்படியா, ஓகே ஓகே. நீங்கள் தான் பண்ணி. இல்லை நீ தான் பண்ணி. அடிச்சுக்காதீங்க ஏட்டையா, ரெண்டு பேருமே பண்ணி தான். கலைவாணி சிஸ்டர் முதல் லைக், நான் இரண்டாம் லைக் போட்டோம்.
நான் இரண்டாம் லைக் போட்டோம். இல்லை, நீ தான் பண்ணி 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 பண்ணி. வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கிறேன் பாரு கலை. அட, இரண்டு பேருக்கும் சண்டை வேண்டாம். நான் தான் ஃபஸ்ட்டு லைக். ஓ, கரெக்டாக சொன்னீங்க ராஜு ப்ரோ. நான் தான் முதல் லைக் போட்டேன். அக்கா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சவுந்தர் பாண்டி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? கந்தசாமி ப்ரோ வாங்க. ஹாய் சகோதரி, இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? ஒரு பெரிய ஹாய் சொல்லுங்க. வீடியோ மிக super. Thank you so much. உங்களுக்கும் இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சு. உங்கள் வீட்டில் நல்லா இருக்காங்களா? கந்தசாமி ப்ரோக்கு ஒரு பெரிய ஹாய் ஹாய் ஹாய். திரையில் இருப்பவர் தான் பெரிய பண்ணி. ராஜு ப்ரோ என்ன சொல்கிறீங்க? அக்கா சாப்பிட்டாச்சு அக்கா. ஓகே சவுந்தரபாண்டி. நவீன்குமார் வாங்க. Hi, you are very nice sis. Thank you. Sathyamoorthy hi வாங்க. இப்போ நீ என்கிட்ட அடி வாங்குவ தீவனு, கண்டிப்பாக வாங்குவேன். என்ன பண்ணலான் இருக்க? வாங்கிக்கிறியா? வேல்முருகன் வாங்க. ஹாய் அக்கா. ஹாய் அக்கா, நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு இருக்கேன் பாருங்க. நான் தான் ஃபஸ்ட் லைக். அப்போ தான் நீங்கள் தான் பண்ணி. ஸோ விடுங்கப்பா விடுங்கப்பா. அக்கா நான் அக்கா அண்ணா சாப்பிட்டோம், சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பாடா? எங்கள் வீட்டில் தோசை கார சட்னி. கிருத்திகா வேர்ல்டு வாங்க. பிள்ளைய பாருமா, பிள்ளைய பார்க்காம லைவ் வேறு. பிள்ளைய பார்த்துட்டே தான் லைவ் போட்டிருக்கேன். Bye bye, good night, sweet dreams. Okay Mahi MS Dhoni. சகோதரி 7வது லைக் கொடுத்துள்ளேன். மீண்டும் ஒரு பெரிய ஹாய் சொல்லுங்கள். வீடியோ மிக super. Okay Kandasamy bro, like கொடுத்ததுக்கு thank you. Kandasamy ப்ரோக்கு ஒரு பெரிய ஹாய். நானும் தான் அனுப்பியிருக்கேன் கலை. அப்போ நீ தான் பண்ணி. இது ரதி சிஸ்டரா இல்லை பாலமுருகன் ப்ரோவா? வேலு ஸ்பெஷல் வாங்க. வேலு ஹாய். இது யாரு கீர்த்தனா டைப் பண்ணுறது?
ஹாய் இனியா, என்ன இதுக்கு லைவ் போட மாட்டீங்களா? காத்துக்கிட்டு இருக்கணுமா? நான் கோவமாக இருக்கேன். உங்களுக்காண்டி தான் இந்த லைவே போட்டிருக்கேன். அதனால் உங்கள் கோவத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு என் கூட கொஞ்சம் பேசுங்க பாலகிருஷ்ணன் ப்ரோ. உங்கள் அப்பாவுக்கு இங்கிலீஷில் பண்ண தெரியாது, உங்கள் அம்மாவுக்கும் பண்ண தெரியாது. அப்போ இது உன்னோட வேலைதான். சத்யமூர்த்தி வாங்க. ராஜு ப்ரோ எங்கே போனீங்க? சேகர் வாங்க. அப்படியா, சிரிச்சுக்கிட்டே இருங்க. கோவிந்தன் வாங்க. ஹாய் கோவிந்தன் வாங்க. அவங்க கிடக்குறாங்க, நம்ம பேசலாம். அக்கா உங்கள் பையனை திட்டுறீங்களாக்கா? ஆமாம். சூரியன் துப்புரவு தொழிலாளர்களை கடுமையாக வாட்டி எடுக்கிறது. தமிழகம் இதை விரும்பாது, இதை வெறுக்கிறது. உங்கள் கருத்து என்ன பதிவு செய்யுங்கள். என்றும் என்றும் தமிழக மக்களுக்கு ஆதரவாக ஏடிஎம்கே. கரெக்ட் தான், பட் அவங்களோட ஒர்க் அதுதான். அதுக்கு என்ன பண்ண முடியும்? சூரியனை ஒன்றுமே பண்ண முடியாதே. டியூட்டி வேணால் மாற்றி விட சொல்லலாம். காலையில் நேரத்தில் போயிட்டு மதியானத்துக்கு முன்னாடியே வர சொல்லலாம். ஹலோ ஹலோ சிஸ்டர் வாங்க. சண்முகம் சிவானி, ஹே கலைவாணி, அவோதான். சிவகுமார் வாங்க. ஹாய். எவதான் சிவகுமார் ஹாய். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சிவகுமார், நீங்கள் சாப்பிட்டீங்களா? பிஆர் அழகிரி வாங்க. Hi. AK gaming Tamil hi வாங்க. எவதான் மரியாதை இல்லாமல் பேசுகிறீங்க என்றால் அவ்வளவுதான் Rathibala. Sathyamoorthy hi. AK gaming hi. Malarmathi வாங்க. Good night. இல்லை சித்தி, எங்கள் அம்மா சொல்ல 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 நான் டைப் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே கீர்த்தனா. அக்கா சுடிதார் சூப்பராக இருக்குக்கா. Thank you. Gamer game 2 hi வாங்க. ராசு ப்ரோ எப்படி இருக்கீங்க? ராசு ப்ரோ. ஸ்டீஃபன் அப்பாதுரை வாங்க. ஹாய். பாலா ஓவியா வணக்கம், நான் நலம். வராதே லேட். இதில் நாளைக்கு இந்த மணிக்கு இத்தனை மணிக்கு வாங்கன்னு டயலாக் வேறு. ஆமாம் ஆமாம், நான் வந்ததே லேட்டு. நீங்கள் எத்தனை மணிக்கு வந்திருக்கீங்க? இந்த சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி பாடுதம்மா, பாட்டு போடுங்க.
போடுவோம். கரெக்டாக சொன்னீங்க. Gamer game MRK voice over வாங்க. ஹாய் அக்கா, கால் கொலுசு சூப்பராக இருக்குக்கா வீடியோ. அப்படியா? Thank you. Gamer bro வாங்க, வணக்கம். நான் வந்து பார்த்துட்டு போயிட்டேன், தப்பு உங்கள் மேலே தான். அப்படியா? சரி சரி. நீங்களாம் ஏமாந்து போகக்கூடாதுதான் லேட்டானாலும் பரவாயில்லன்னு லைவ் போட்டிருக்கேன். மாதேஷ் வாங்க, ஹாய். கேமர் கலை ஹாய். வருவாங்க என்று எதிர்பார்த்தால் வருவதில்லை. ஆமாம் ஆமாம். ஜெயந்தி சிஸ்டர் வாங்க, ஹாய். ஏன் தீவனு எச்சி துப்பிட்டு இருக்க? ம். ஹாய் ஜெயந்தி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? மாதேஷ் இனியா நலமா? நலம் மாதேஷ், நீங்கள்? ஆமாம், அதான் உண்மை. நான் கூப்பிட்டு திட்டினேன், நீ லைவ் வான்னு சொல்லி. ஆமாம் ஆமாம். அனுஸ்ரீ வாங்க, ஹாய். ஆமாம், அதான் உண்மை. நான் கூப்பிட்டு திட்டினேன், நீ லைவ். ஆமாம் மாதேஷ் எஸ். ஓ, அதானே பார்த்தேன். இல்லைன்னா இனியா இந்நேரம் குரட்டை விட்டு தூங்கி இருக்கும். நான்லாம் தூங்குறதுக்கு மணி 12 ஆயிரும். எனக்கு தூக்கமே வராது தெரியுமா? ஹாய் சிஸ்டர், வணக்கம். வாங்க அனுஸ்ரீ, வணக்கம். கலைவாணி சிஸ்டர் சூப்பர். ஹரி கிருஷ்ணா வாங்க. மெம்பர்ஷிப் லைவா? இல்லைப்பா, லைவ் மெம்பர்ஷிப் லைவ் இல்லை. இன்னும் எனக்கு மானிட்டேஷன் ஓப்பன் ஆகல, நான் மெம்பர்ஷிப் லைவ் இல்லை. சுப்பிரமணியன் வாங்க. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்க? சாப்பிட்டாச்சு. உங்களுக்கும் இனிய இரவு வணக்கம். ராஜாராம் வாங்க. ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு ராஜாராம். நன்றி ராஜு ப்ரோ. ம் லைவ்ல இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ லைக் போட்டு லைவ் கன்டினியூ பண்ணுங்கள். கார்த்திகேயன் வாங்க, ஹாய். ஹார்ட் ஒர்க்கிங் பண்ணுங்க, தூக்கம் வரும். ஹார்ட் ஒர்க் தான் பண்ணுறேன், பட் தூக்கம் வரல. ஹேர் ஸ்டைல் முன்னாடி போடுங்க. ஹேர் ஸ்டைல்லாம் முன்னாடி போகிற அளவுக்கு ஒன்றும் இல்லைப்பா.
நான் இட்லி சாப்பிட்டேன். இனியா சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு கலை சிஸ்டர். ஸ்ரீனிவாஸ் ஹாய் இனியா. வாங்க ஸ்ரீனிவாஸ். ராஜு ப்ரோ, நான் சப்பாத்தி சாப்பிட்டேன். How are you? I am fine Srinivas. நீங்கள் எப்படி இருக்கீங்க? கேமர் ப்ரோ, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? தாங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ அனைத்தும் மிக அருமை, வாழ்த்துக்கள். Thank you so much Subramanian bro. மோகன் வாங்க. அப்படியா? Dinner complete. தூக்கம் வராதா? உங்கள் லைவ் கேட்டால் தூக்கம் தள்ளும், போர் அடிக்கிறதா கேட்டு தூக்கம் வருமா? உங்களுக்கு வரும், எனக்கு வராது. கலைவாணி எதுக்கு சிரிக்கிறீங்க? கார்த்திகேயன், சங்கீதா, ஜாதி முல்லை, சங்கீத ஜாதி முல்லை. இன்னைக்கு dosa onion chutney. Your voice so cute. உண்மையானுமேவா? ஓட்ட சட்டி வாங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. ஸ்ரீனிவாஸ் your voice அப்படியா? கிக்கி என்ன திக்கி திக்கி படிக்கிறீங்க? ஃபெயிலா? அதுக்குத்தான் படித்த எங்கள் கூட சேரணும். உங்கள் ஃப்ரெண்டும் ஃபெயில் தான், சேராதீங்க. ஓஹோ அப்படியா? நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்க? நான்லாம் ஃபாஸ்ட் 11th படிச்சிருக்கேன். எதற்காக லைவ் போடுங்க அக்கா, என்ன யூஸ்? லைவ் போடுறது நியூஸ் தான் நாங்கள் வீடியோ போடுறோம். லைவ் போட்டால் 4000 வாட்சர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும். இன்க்ரீஸ் பண்ணால் ராஜு ப்ரோ எதுக்கு சிரிக்கிறீங்க? Thanks. Shanmugam Sivan இங்கே தான் இருக்குது தைலம், இங்கே தான் இருந்துச்சு டேபிள். அப்பாவுக்கு டேப்லெட் எடுத்து கொடு, தண்ணி மோந்து கொடு, கொடு தண்ணி மோந்து கொடு சீக்கிரம். தண்ணி மோந்து கொடுக்கணுமா? டேப்லெட் மோந்துருக்கு, மோந்துட்டு வந்து கொடு. 3 என்றக்குள்ளே மோண்டு வந்து கொடுக்கணும். 1 2. சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் சேனலுக்கு ஆதரவு கொடுங்கப்பா. இன்னிசை your voice வாங்க. இன்னிசை your voice channel support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
18வது லைக் it is me. அப்படியா? Thank you Srinivas. Raju bro அழுகுறீங்க? குண்டேரி பள்ளம் சென்று வீடியோ போட்டிருக்கீங்க. ஆமாம், இப்போல்லாம் பழசு. எதுக்கு கலைவாணி நீயும் அழுகிற? Your hair too cute. நாங்கள் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். ஹாய், நலமா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு பழனிசாமி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன். 19 லைக் போட்டாச்சு. Thank you so much Srinivas. I like your voice and your hair. Thank you so much Jayaram. உனக்கு லைக் வேணுமா இல்லை நல்லா தூக்கம் வேணுமா? லைவும் வேணும், லைக்கும் வேணும், தூக்கமும் வேணும். கேமர் கலை, என்ன டின்னர்? சப்பாத்தியா? ஐடி சூப்பர் நண்பரே. எங்கள் வீட்டுக்காரர் கூட சேர்ந்து லைஃபே ஃபெயில் ஆயிடுச்சு. 10th fail ஆனால் என்ன, ஆகாட்டி என்ன? Satishkumar hi beauty. Watch hours வந்தால் காசு வரும். ஆமாம், தைலம் எடுத்து கொடுத்து இவனு என்ன இப்படி இருக்க? வாட்ச் ஹவர்ஸ் வந்தால் காசு வரும். ஆமாம். Your too cute. எங்கள் வீட்டில் சப்பாத்தி கேமர் ப்ரோ. நாங்கள் ஆறாவது பாஸு. சதீஷ்குமார் ஹாய். வாட்ச் வந்தால் தான் காசு வரும். அதுக்கு முதல்ல வரணும் இல்லை, வரணும் இல்லை ப்ரோ. ஆமாம் ஆமாம். வாங்க மேடம். 23ஆம் தேதி நாரி Ibrahim tea stall open. Okay okay. எந்த ஊரில்? ரொம்ப நன்றி சிஸ்டர். ஓகே, இன்னிசை your voice சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? புடவை கட்டி விட முடியுமா சொல்லுங்கள். விமல்ராஜ் விமல், உங்களுக்கு புடவை கட்டி விடணுமா? அக்கா எப்படி லைவ் சீக்கிரமாக முடிக்கிறீங்க அக்கா, 12 தூங்க மாட்டேங்கிறீங்க அக்கா. தினமும் 1 ஹவர் அக்கா லைவ் போடுறீங்க. ஆமாம் ஆமாம், தூக்கம் வரமாட்டேங்குது. கலை ஃபெயிலானா என்ன? காலேஜ் சேர்ந்து டுட்டோரியல் காலேஜ் சேர்ந்து படிங்க. Saravana hi. KDSO hi. Jayaram good night Jayaram. Gamer எந்த ஐடி? சூப்பர் ராஜீவ் ப்ரோ. ஓட்டஜட்டி நான் படிக்கவே இல்லை போங்கப்பா. இதுக்கு அப்புறம் படித்தா என்ன, படிக்காட்டி என்ன? மக்களை கொஞ்சம் ஆதரவு தாங்க மக்களே. இன்னிசை வருவாய் சேனலுக்கு ஆதரவு கொடுப்பீங்களாமா மக்களே? பிரதம் வாங்க அக்கா. நோ கலைன்னு, நோ கலைன்னு பேருக்கு பின்னாடி 10th 15th பட்டம் பறக்கணும். வேண்டாம், நீங்கள் ரொம்ப சிரிக்காதீங்க கேமர் ப்ரோ. குருவாயூரப்பன் வாங்க ஹாய். விமல்ராஜ் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அக்கா thank you. Hi, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? எங்கள் வீட்டில் தோசை கார சட்னி. இன்னிசை your voice Vimal hi. Megala Raja வாங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா? அங்கே உங்களுக்கு சேலரி எவ்வளோ அக்கா? பீஸ் ரேட்டுப்பா, நம்ம தைக்கிறதுக்கு உண்டான அமௌண்ட் சம்பளம் வரும். ஆமாம், எங்கள் ஊர் பொண்ணு. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இனிய நண்பர்களே. அக்கா ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு, நன்றியெல்லாம் வேண்டாம் அக்கா. நேற்று பூ பூக்குத்தா. கேமர் இனியா என்ன டின்னர்? வீட்டில் தோசை கார சட்னி. படிப்பு வரலையா இல்லை படிக்க முடியலையா கலை? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். நீங்கள் கேளுங்க, மறுபடியும் சொல்கிறேன். மால்ராஜ் வாங்க. ஹாய்மா, வாங்க மால்ராஜ். படிப்பு வரல, படிக்கவும் முடியல. கமெண்ட் படிப்பதற்கு தூக்கம் வருகிறது. கலைவாணி சிஸ்டர் வரும் வரும், நீங்கள் தூங்கிட்டு தான் நான் கமெண்ட் படிக்கிறேன். நான் அருகில்தான் கவுந்தப்பாடி ஐயம்பாளையம். ஏன் கேமர் ப்ரோ நீங்கள் வந்து டியூஷன் எடுக்கிறீங்களா?
எப்படி இருக்கீமா? சாப்பிட்டேன், நல்லா இருக்கு. தூங்காதீங்க ராஜு ப்ரோ. இனியவன் நான் சீக்கிரமாக, இனியவன் சீக்கிரமாக நான் படிக்க சொல்கிறேன். எங்கப்பா இருக்குது? ராமகிருஷ்ணன் ஹாட் ஹாட் ஹாட். நான் இப்போ ஜெர்மனி காத்துக்கிட்டு இருக்கேன். ஜெர்மனி பொண்ணுக்கிட்ட டியூசன் ஓஹோ போகிறேன். கலை வரீங்களா? தமிழ்வணன் வாங்க, ஒரு ஹாய் சொல்லுங்கள் சிஸ்டர். தமிழ்வாணன் ஹாய். தமிழ்வாணன். பரணி சோலைராஜ் வாங்க. வணக்கம், சென்னை மாகாணத்திலிருந்து வாங்க பரணி சோலைராஜ், உங்களுக்கும் இரவு வணக்கம். வருண் வருண் வாங்க, ஹாய். ஐயம்பாளையம் தெரியுமா? தெரியாது ப்ரோ. ஜெகன்மோகன் வாங்க, ஹாய். 24 லைக் போட்டுட்டேன். இனிய இரவு வணக்கம். Thank you so much. உங்களுக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு எழுத்தாக கூட்டி கூட்டி படிக்கிறாங்க. எங்கப்பா கூட்டி கூட்டி படிக்கிறேன்? மால்ராஜ், your work நைஸ்மா. Thank you. ஐயோ ஜெர்மனியா? நான் வரலப்பா. யாராவது கோபி வந்து டியூஷன் எடுத்தால் சொல்லுங்கள், அங்கே வந்து நான் படிக்கிறேன். நீங்கள் ஜெர்மனி டியூஷன் போகிறீங்களா? அங்கேருந்தே வர சொல்லுங்கள். கண் எரியுது. அவ்வளோதான், படிச்சிட்டேன். எழுது கூட்டி கூட்டி படிக்கிறேன்னா அவ்வளோதான். இன்னொரு 7 நிமிஷம் தான் இருப்பேன், லைவ் முடிச்சிருவேன்ப்பா. 7 நிமிஷம் ஓகேவா? ஐயம்பாளையத்தில் நான் சன் டிவி அன்னம் சீரியல் படப்பிடிப்பு நடைபெறுகிறது. ஆமாம் ஆமாம், தெரியும் தெரியும். நைஜீரியா மொழி கற்றுக்க போகிறேன் நெக்ஸ்ட் மந்த். ஓஹோ, அப்படின்னா என்ன கேமர் ப்ரோ? நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க கேமர் ப்ரோ? மால்ராஜ், ஊர் எங்கே இருக்குது? ஊர் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. கோபிச்செட்டிப்பாளையம் என்ற அழகான ஊர்.
அமைதியாக பேசு, இதனால காது கேட்காது. மிஷின் ஓடிட்டு இருக்குது.
நான் 6 நிமிஷம் லைவ் முடிஞ்சிடும். எல்கேஎஃப்எஃப் எடிட் ஹாய் அக்கா வாங்க. தருண் தானே உங்கள் பேர்? ம் வருண்.
நைஜீரியா ஆதிவாசி லாங்குவேஜ் சும்மா ட்ரை பண்ணலாம்னு. என்ன சமையல் பண்ணீங்க? வீட்டில் தோசை காரச்சி. அதை கற்றுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? காட்டுக்குள்ளே போய் வாழ போகிறீங்களா? குமரன், குமரன் வாங்க குமரன். ஞாபகம் வந்துருச்சு. குமரன் ஓகே குமரன். மார்னிங் எப்போ லைவ்? மார்னிங் சொல்ல முடியாது. பகலில் போகிற லைவ்லாம் சொல்ல முடியாது. நைட்டு வேணால் 9 to 10:30 அதை ஸ்ட்ராங்காக சொல்லுவேன். பகல் ஒரு நாள் போடுவேன், ஒரு நாள் போட மாட்டேன். தெரியல. லைவில் இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. மேலே கமெண்ட் மிஸ் ஆகுது, ஏன் படிக்கக்கூடாது? ஒரு கமெண்ட்டும் மிஸ் பண்ணல. அக்கா வர சீக்கிரமாக முடிக்கிறீங்க அக்கா. ஆமாப்பா, ஒர்க்கு அதிகம், ரொம்ப டயர்டாக இருக்குது. வெரி குட்மா, thank you. சரி ஓகே, இன்னும் 4 மினிட்ஸ் தான் இருக்குது. லைவில் இருக்கவங்களாம் குட் நைட் சொல்லுங்கள். லைக் போடாங்க, லைக் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி சிங்கம் வாங்க, கொல்லிமலை சிங்கம் வாங்க. வீட்டுக்காரருக்கு வேறு தலைவலிக்குதான், உசு உசுன்ட்டே இருக்காரு. நான் பேசுகிறது உங்கள் மாதிரி எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தி இருக்கிறாள். அதான் அன்றைக்கி சொன்னீங்களே. இருக்கட்டும் இருக்கட்டும். ஒரு உலகத்தில் ஒரே மாதிரி 7 பேர் இருக்காங்களாம். இங்கே ஒருத்தர் இருக்கோம், உங்கள் வீட்டுக்கிட்ட ஒருத்தர் இருக்காங்க, 2 பேர் ஆச்சு. இன்னும் 5 பேர் எங்கேயாவது இருப்பாங்க. ஓகே ஓகே, உனக்கு தூக்கம் வந்துருச்சு, நீங்கள் போய் தூங்கு. ஆமாம், ஓகே நைஸ்மா, குட் நைட்மா. Okay, good night, good night my all friends, good night, sweet dreams. இல்லை சிஸ்டர், எங்கள் வீட்டுக்காருக்கு தலைவலி. அதான். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி லைவ் முடிக்கிறேன். நாளைக்கு 9 மணிக்கு முடிஞ்சால் சீக்கிரம் வரேன். அக்கா குட் நைட் அக்கா. ஓகே சவுந்தரபாண்டி கேமர் ப்ரோ உங்களுக்கும் குட் நைட். ராஜு ப்ரோ உங்களுக்கும் குட் நைட். கலைவாணி சிஸ்டர் உங்களுக்கும் குட் நைட். சவுந்தர் பாண்டி உனக்கும் குட் நைட். லைவ்ல இருக்க அனைவருக்கும் குட் நைட். பாய் பாய். சரி லைவ் கட் பண்ணுறேன். நாளைக்கு 9 மணிக்கு வாங்க, பேசலாம். அண்ணா எப்படி இருக்கு? அண்ணாக்கு தலைவலி. Gamer bro okay, good night bro.
தலைவலி நல்லா மாட்டேங்குது. ஒத்த தலைவலிக்கு யாராவது மருந்து இருந்தால் சொல்லுங்கள். யுவராஜ் ரேகா வாங்க. என்ன இவ்வளவு சீக்கிரம் போகிறீங்க? உங்கள் டிரைவர் யுவராஜ் பணிபுரிகிறேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம். நான் சாப்பிட்டாச்சு. உங்களுக்கும் இரவு வணக்கம். நான் லைவ் முடிக்கிறேன். கொஞ்சம் இன்றைக்கி வீட்டுக்காரர் தலைவலிக்குது, நான் பேசுகிறது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. All good night. Good night. Annamalai Kalaivani என்ன சொல்கிற? யுவராஜ் ஓகே டன். யுவராஜ் ஒன்றும் இல்லை. All my friends good night ma'am. Okay friends, நாளைக்கு வாங்க. கண்டிப்பாக 9 மணிக்கு லைவுக்கு வர்றேன், பேசலாம். இன்றைக்கி ப்ளீஸ் லைவ் முடிக்கிறேன். Sorry friends, bye, good night, see you. Reaction 50. Aha, tablet try பண்ணுங்க. ஏகப்பட்ட டேப்லெட் போட்டாச்சு, இன்னும் கேட்கல. ஒத்த தலைவலி, அது என்ன பண்ணுறதுன்னு தெரில, ரெடியாக மாட்டேங்குது. சரி ஓகே, தெரிஞ்சவங்க ஏதாச்சும் டேப்லெட் தவிர வேறு ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள். Gamer bro tea tablet try பண்ணுங்கள். 50 டேப்லெட் ரியாக்ஷன் 50யா அப்படின்னு டேப்லெட் இருக்கா? ஆக்சன் 500 தான். சரி ஓகே, டேப்லெட் தவிர வேறு ஏதாச்சும் மருந்து இருந்தால் சொல்லுங்கள், ட்ரை பண்ணுவோம். சரி ஓகே பாய், லைவ் முடிக்கிறேன். Bye friends, good night. Kalaivani என்ன சாப்பிட்டு? அண்ணாமலை ப்ரோ ரியாக்ஷன் 50. சரி பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். பேராசிட்டமால் தான் போட்டு இருக்காரு, பார்க்கலாம். சப்பாத்தி கேமர் பாய் ஆல். ஓகேப்பா, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு 9 மணிக்கு வாங்க, பேசுவோம். முடிஞ்சால் பகலில் கம்பெனியில் லைவ் போடுறேன், ஆனால் பேச முடிய மாட்டேங்குது. சரி எனிவே கலைவாணி பாய். இன்னும் 30 செகண்ட்ஸ் போட்டால் அரை மணி நேரம் ஆச்சு. ரமேஷ் தருமபுரி வாங்க, like done. Thank you so much bro. ஆனால் லைவ் கட் பண்ணுறேன், அந்த டைம் பண்ணிட்டீங்க. சாரி ப்ரோ, நாளைக்கு வாங்க பேசலாம். Anyway thank you Ramesh Dharmapuri bro. ஏன் போகிறீங்க? தூக்கம் வருது ப்ரோ, எங்கள் வீட்டுக்காருக்கு தலைவலி, நான் பேசுகிறது டிஸ்டர்பன்ஸாக இருக்கான். Okay sister, okay Ramesh Dharmapuri bro, கோச்சிக்காதீங்க, நாளைக்கு வாங்க பேசலாம். லைவ் முடிக்கிறேன்ப்பா. Bye, see you, good night all of you.